வணக்கம், கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூருக்கு பக்கத்தில் ஒண்டிப்புதூர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு இருக்குதுங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குதுங்க. ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு ஹாலு. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து பதினாறுக்கு பதினொன்று ஒரு பெட்ரூமுங்க. கிச்சன் வந்து பத்துக்கு எட்டுங்க. இன்னர் ஸ்டேர் கேஸில் வச்சு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் தாங்க. உள்ளுக்குள்ளே போனோம்னா மாடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினொன்று பதினாறுக்கு பதினொன்று ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் வருதுங்க. ஃபுல் ஃபர்னிஷ்டு கொடுத்துருக்குறாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பால்கனி ஒன்று இருக்குதுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குது பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேசினா கொஞ்சம் கம்மியாகுங்க. இதே மாதிரி உங்களுடைய வீடு காலி மனை ஏதாவது விற்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும், தோட்டம் ஏதாவது விற்கணும்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.